Pillayarchathurthi வரப்போகுதுங்க. பிள்ளையார் சதுர்த்தினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கொழுக்கட்டை தான். நான் இன்றைக்கி ரெண்டு விதமான கொழுக்கட்டை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Welcome back to Cook with Priya. இது வரைக்கும் Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் அப்படின்றதாங்க உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பூர்ண கொழுக்கட்டைக்கு முதல்ல நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்க போகிறேன். நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறேன். எந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூடாக இருக்கோ, நல்லா கொதிச்சிருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வருங்க. ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கப் அளவுக்கு நான் அந்த ரைஸ் ஃப்ளார் எடுத்திருக்கேன், அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வச்ச தண்ணியையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம், மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த அரிசி மாவோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. ஃபஸ்ட்டே எல்லா தண்ணியும் சேர்த்துற வேண்டாம். சூடாக இருக்கனால ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கரண்டியாலேயோ விஸ்கால நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். கொஞ்ச நேரம் இது நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் இதை நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வந்துட்டு சாஃப்டாக ஆகும். அடுத்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அது ஒரு பேனில் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை நம்ம நல்லா பாயில் பண்ண போகிறோம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நான் வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு திரும்பவும் அதே பாத்திரத்தில் நான் சேர்த்துட்டு கொதிக்கும்போது நம்ம துருவி வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு தேங்காவை இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வெல்லம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம தேங்காவையும் எடுத்துக்கணும். ரெண்டும் சம அளவாக இருக்கணும். ஸோ தேங்காவை சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வைக்கணுன்ட்டு இல்லைங்க. கொஞ்சம் ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே எடுத்துருங்க. இல்லைனா வந்து ரொம்ப இறுகிடும். ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னா பொட்டுக்கல்லையை ஒன்றும் பாதியமாக இடிச்சும் இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நட்ஸ் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸோ ஏலக்காய் சேர்த்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்து இப்போ நம்ம கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசி மாவுலேருந்து ஒரு பால் எடுத்துட்டு அதில் நம்ம நல்லா ஈவனாக தட்டிக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் தட்டணும்.
ஸோ இப்போ நான் வந்து அரிசி மாவை தட்டிட்டேங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த தேங்காய் பூரணம், தேங்காய் வெள்ளை பூரணத்தை நடுவில் வச்சுட்டு அப்படியே இலையோடு சேர்த்து க்ளோஸ் பண்ணிக்கணும். எல்லாமே அந்த மோல்டில் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த மோல்டு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த வாழை இலையில தான் செய்வோம். இந்த எட்ஜஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா நம்ம சீல் பண்ணிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்க பூரணம் வெளியே வராது. ஸோ இதை நான் நல்லா சீல் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லா பூரணத்தையும் உள்ளே வச்சு, மாவில் உள்ளே வச்சு இந்த மாதிரி மடிச்செடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ இட்லி தட்டில் ஒவ்வொரு கொழுக்கட்டையாக எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஒரு 5 to 7 minutes மட்டும் போதுங்க இது பாயில் ஆகிறதுக்கு. ரொம்ப நேரம் வேக தேவையில்ல. Because already அந்த அரிசி மாவு வந்து நம்ம வேக வச்சு வச்சது தான், ஆவி கட்டி வச்ச அரிசி மாவு தான். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையான, அதே சமயம் ரொம்ப ஈஸியான ஒரு கொழுக்கட்டை. நான் வந்து உள்ளே கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் திரும்ப சேர்த்தேன். ஸோ இதே மாதிரியே நீங்களும் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். vinayagarchathurthi அன்னைக்கு தான் செய்யணுன்ட்டு இல்லை, நீங்கள் மற்ற நாளில் கூட ஈவினிங் ஸ்நாக்காகவே நீங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். நீங்களும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டைக்கு முதல்ல ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ 1 கப் அளவுக்கு பச்சரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1 மணி நேரம் இதை நம்ம நல்லா ஊற வச்சிடணும். பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு பச்சரிசிக்கே நமக்கு வந்து நிறைய கொழுக்கட்டை வரும். ஸோ இந்த 1 கப்பே வந்து போதுமானது. ஸோ இப்போ இதை 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணி எல்லாமே நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஒயிட் கிளாத்தில் இதை வந்து இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அளவுக்கு இது வந்து நல்லா காயணும். ஸோ இப்போ ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா இந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே காஞ்சிருச்சு. அதில் எந்த வித ஈரப்பதமும் இல்லை. ஸோ இப்போது இதை வந்துட்டு ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். லோ ஃப்ளேமில் இந்த அரிசியையும் பருப்பையும் போட்டுட்டு நல்லா இதை வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா வந்துட்டு இதில் ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை நாம் ஆற விட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிக்கணும். இந்த சூடு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து பவுடர் மாதிரி அரைக்க வேணாம், கொஞ்சமாக கொர கொரன்னு அரைக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த கொழுக்கட்டை வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப சாகியான மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம அரைச்சாச்சு. ரொம்ப பவுடரியாக இல்லை, கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ 3.5 கப் தண்ணியில் நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசி பருப்பு பவுடரை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. எங்கேயுமே கட்டி இல்லாத மாதிரி நீங்கள் வந்து கிளறிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி திக்காக வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு அரிசி வந்து நல்லா வந்து குக்காக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு குக் ஆகலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்கிற தண்ணியை இதோட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருப்பட்டி வெல்லமும் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 பிஞ்ச் அல்லது 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட்னாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். அடுத்து அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம கொழுக்கட்டை அந்த மாவு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் இன்னும் சேர்க்கணுன்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வராது. ஸோ இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டை மாவு எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்துட்டு கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து திரும்பவும் வேக வைக்கணும் இட்லி பாத்திரத்தில். ஸோ நான் இந்த மாதிரி ஷேப் போட்டுக்கிட்டேன். அடுத்து உங்ககிட்ட ஏதாவது மோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மோல்டில் கூட இந்த கொழுக்கட்டையை வந்து நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த மோல்ட்லையும் போட்டு இந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி இந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் இதை நீங்கள் ஒரு 5 to 7 minutes வந்து நீங்கள் வேக விட்டு எடுத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியோட பாரம்பரியமான கொழுக்கட்டை ரெடிங்க. ஸோ இப்போ நான் இதை எல்லாத்தையுமே வந்து ஷேப் பண்ணிட்டோம். அடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு கொழுக்கட்டையாக இதில் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணி 7 மினிட்ஸ்க்கு நீங்கள் வந்து வேக வச்சு எடுக்கணும்.
ஸோ இப்போது 7 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பர்பான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெகுலராக நம்ம பண்ணுற கொழுக்கட்டை விட இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை நார்மலாகவும் நீங்கள் வந்துட்டு வீட்டில் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் நார்மலாக ஸ்நாக்ஸ்க்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸி தான். அதுவும் அந்த கொழுக்கட்டை மாவுலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு அண்ட் மீடியம் ஸ்வீட்டோடு இருந்துச்சு. உங்களுக்கு ஸ்வீட் மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
धीमहि प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो प्रचोदयात्।
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.